ஒரு குழந்தை சிறந்த முறையில் வளர்வதற்கு, ஒரு குழந்தையுடைய எதிர்காலம் சிறந்த முறையில் ஆவதற்கு, ஒரு குடும்பம் கட்டுப்பாடாக போவதற்கு ஒரு தந்தையுடைய கண்டிப்பு மிக முக்கியமாக தேவை. ஒரு தந்தையுடைய முன்மாதிரி மிக முக்கியமாக தேவை. ஒரு வீட்டிலே தந்தை 5 நேரம் பள்ளிக்கு போய் வந்து ஒரே நேரத்திலே குர்ஆனை ஓதி, உரிய நேரத்திலே பிள்ளைகளுக்கு பாடங்களை சொல்லிக் கொடுத்து இப்படி நடந்து கொள்கின்ற வீட்டில் குழந்தைகளுடைய வளர்ச்சியை நாங்கள் பார்ப்போம். எப்பொழுதும் தாயுடைய பழக்கத்தை பழகுவதை விட ஒரு குழந்தை தந்தையுடைய பழக்கத்தை தான் என்ன செய்யும், கூடுதலாக பழகும். தந்தையுடைய தொழிலுக்கேற்ப பிள்ளையுடைய தொழில் மாறும். தந்தையுடைய குணாதிசயங்களுக்கேற்ப குழந்தையுடைய தொழில் என்னது குணாதிசயங்கள் மாறும். இவைகளெல்லாம் நான் சொல்வதற்கான காரணம், கண்டிப்பு என்கின்ற அந்த குணத்தை, கடுமை என்கின்ற ஒரு குணத்தை அல்லாஹு தாலா தந்தையிலே ஏன் படைத்தான்? மனைவியிலே அல்லாஹு தாலா தாயிலே கொடுத்திருக்கக்கூடிய அந்த ரஹ்மத் என்ற அதிகமான குணத்தை தந்தையிலே அல்லாஹு தாலா குறைச்சி படைச்சிக்கிறான். இது ரெண்டும் சேர்ந்தால்தான் பேலன்ஸாக ஒரு குடும்பம் என்ன செய்யும், போகும். தந்தையிட அளவுக்கு அதாவது தாயுடைய அளவுக்கு தந்தை கருணையாக இருந்தாலோ அல்லது தந்தையுடைய அளவுக்கு தாய் கண்டிப்பாக இருந்தாலும் அந்த குடும்பம் என்ன செய்யாது, பேலன்ஸாக போகாது. இரண்டும் சேர்ந்துதான் ஒரு குடும்பத்துடைய நல்ல சிறந்த போக்கு இருக்கிறது. இதனால் தான் குடும்பத்திலே தந்தையுடைய கண்டிப்பு இரக்கங்களுக்கு மத்தியிலும் கருணைக்கு மத்தியிலும் இயல்பிலே அல்லாஹ் படைச்சிக்கிறான். நல்ல முறையில புரிந்து கொள்ள வேண்டும். சில பொழுதுல நீங்க கருணை காட்ட நினைப்பீங்க தாயிட லெவலுக்கு, ஆனா முடியாது. நீங்களே நினைச்சாலும் முடியாது என்ற பல கட்டம் இருக்கும்.